வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உடலுக்கும் உயிருக்கும் பிரிவு ஏற்பட்டால் மரணம் என்கிறோம் என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உயிர் விண்ணாம் சூக்குமமாம் உடலுக்குள்ளே உயிர் செல்லும் எரிவேலை காந்தமாகும். உயிர்காந்தம் உடல் அணுடுக்கை காக்கும், உடல் இயக்கம் மன இயக்கம் நடத்தி வைக்கும். உயிர்காந்தம் மின் குறுக்கு ஆனால் உடலில் வலிநோய்கள் இவையாக மாறும். உயிர்காந்தம் மின்குறுக்கால் வட்டி போனால் உயிர் தாங்கும் வித்துடையும் உயிரும் போகும் என்று சுவாமிஜி இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. வரிகள் என்ன சொல்லுது? உடலுக்கும் உயிருக்கும் பிரிவு ஏற்பட்டால் மரணம் என்கிறோம். நாம உடலுக்கும் உயிருக்கும் இடையில இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், காந்த ஓட்டம் என்ற இந்த ஓட்டங்கள், இந்த மூணு ஓட்டம் வாத பித்த ஸ்ரோத்தும்னு சொல்லக்கூடிய காற்று, வெப்பம், நீர் என்று சொல்லக்கூடிய இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இந்த மூன்று ஓட்டங்கள் சீராக நம் உடல்ல ஓடிக்கொண்டிருந்தா காந்த ஓட்டம் என்பது சீராக இருக்கும். இந்த பரு உடல் பாதிக்கப்பட்டாலும் அதே போல உயிர் சக்தி தடை ஏற்பட்டாலும் உடலுக்கும் உயிருக்கும் ஒரு தடை ஏற்பட்டா அதை தான் நோயின்னு சொல்றோம். அந்த காலத்தால அந்த தடையே உடலுக்கும் உயிருக்கும் பிணக்காக மாறி உடலை விட்டு உயிர் பிரிந்து விடுகிறது. அதுதான் மரணம்னு சொல்றோம். மரணத்துல மூன்று விதமான மரணம் இருக்கு. ஒன்னு துர்மரணம், இன்னொன்னு இயற்கை மரணம், இன்னொன்னு வந்து ஜீவ சமாதி. இது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். துர்மரணம் என்பது என்ன என்பது புரியும். ஒரு விபத்து மூலமாக நமக்கு மரணம் ஏற்படக்கூடிய மரணங்கள். அதே போல வயோதிகத்துல அந்த வயோதிக மூப்பு காரணமாக இயற்கையாக நாம மரணிக்கிறது. அதே உயிர் சக்திய உடலுக்குள்ளேயே உயிர் சக்திய பாதுகாத்து உடல்லையே சோற விட்டு கொண்டு இந்த உடலிலேயே அத நிறுத்தி வாழக்கூடியதுதான், அதுதான் ஜீவ சமாதி என்று சொல்லி சொல்றோம். நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? வித்து தூய்மையான அந்த தெய்வீக தன்மையுள்ள தாய் தந்தையினுடைய வித்து, அதுதான் உயிர் ஒரு உயிராக உருவெடுக்கிறது. வித்து உயிர், அது ஒரு சக்தி, ஒரு துளி ஆற்றல், ஒரு துளி சக்தி இருக்கு. அது தாய் தந்தையினுடைய விந்தநாதத்தால உருவானது.
காந்தம், மனம், அதுதான் அந்த உயிர், உயிர்த்துகள் சுழற்சி அலை, அது காந்தம், அதுதான் மனமாக இயங்கிக் கொண்டிருக்கு. அது பரு உடல் எடுத்து அடிமனம், நடுமனம், புறமனம் என்ற அந்த மூன்று செயல்பாடுகள் நடந்து கொண்டே இருக்கு. இந்த எட்டு வித்து, உயிர், காந்தம், மனம், உடல், அடிமனம், நடுமனம், புறமனம், புலன்கள், மூளை, நம்முடைய கருமையம், அதே போல நம்முடைய பரு உடல், மனம், உயிர், அதே போல காந்தம், வித்து. இப்போ இந்த உயிருக்கு மூலமான அந்த ஜீவவித்து குழம்பு எந்த அளவு தெளிவாகவும் தெய்வீகமாகவும் அது தூய்மையாகவும் நல்ல ஒரு அடர்த்தியாகவும் இருக்கோ அந்த அளவுக்கு நம் உடல்ல நம்முடைய மன இயக்கம், உடல் ஆரோக்கியம், அறிவாட்சி தரம், அந்த இறைநிலை இணைப்போடு வாழ்வதற்கான ஒரு தெய்வீக சக்தி அனைத்தும் நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். இன்ட்யூஷனாக உணர்ந்து அதை புரிந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை ஒவ்வொரு தனி மனிதருக்கும் கிடைக்கும். இதை சுவாமிஜி வந்து மனவளக்கலை மூலமாக, வேதாத்திரியத்தின் மூலமாக, உலக சமுதாய சேவா சங்கத்தின் மூலமாக இன்று உலகம் முழுவதும் மக்கள் பெறும் அளவுக்கு பெற்று பலனடையும் அளவுக்கு சுவாமிஜி இதை சிறப்பாக நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? வரிகள் என்ன சொல்லுது? உடலுக்கும் உயிருக்கும் பிரிவு ஏற்பட்டால் மரணம் என்கிறோம். இந்த மரணம் என்பது அது நெகட்டிவ், அது இயற்கை. இருந்தாலும் இன்றைய வரிகளை ஒட்டி நாம விளக்கங்களை கொடுக்கும் போது அதை பற்றிய விளக்கங்கள் நாம டீப்பா போகணும். இந்த உடலுக்கு உயிருக்கு இடையில ஓடக்கூடிய ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் என்ற அந்த மூன்று ஓட்டங்கள் சீராக ஓடணும். அப்போ காந்த ஓட்டம் சீராக இருக்கும். உச்சி முதல் பாதம் வரையிலும் இருக்கக்கூடிய இந்த உடல் கழிவுகளை நீக்கி நாம நம்முடைய மனத தியானத்தின் மூலமாக அமைதிப்படுத்தி கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வரக்கூடிய அந்த ஒரு எண்ணங்களை தற்சோதனை செய்து கொண்டு நாம வாழும்போது நம்முடைய பருவுடல், மனம், அறிவு, இந்த உயிர் சக்தியை வைத்துதான் நாம அந்த திணிவை வைத்துதான் இதனுடைய இயக்கங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு தனி மனிதரும் சாமிஜி உயிர் நலத்துக்காக கொடுத்திருக்கக்கூடிய அந்த காய கல்பம் என்ற சித்தர்கள் செய்து பலனடைந்து இன்று புகலிடம்போடு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த தெய்வீக தன்மை உள்ள காயக்கல்ப பயிற்சி நாம ஒவ்வொருத்தரும் சிறப்பாக கற்றுக்கொண்டு அந்த பயிற்சியை செய்து வரும்போது உயிர் சக்தி திணிவாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும், அறிவாட்சி தரம் தெளிந்த நீரோடை போல இருக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.